அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் அற்புதமும் அதிசயமும் நிகழ ஓர் அருமையான தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை கிருத்திகை முதல் தை பூசம் வரை தொடர்ந்து ஆறு நாட்கள் யார் ஒருவர் இதை செய்கின்றாரோ நிச்சயம் சொல்லுகின்றேன், முருகப்பெருமானுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது அத்துணையும் நடக்கும். அந்த அற்புதமான தீபத்தை ஏற்றும் முறையை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான அறிவிப்பு. உலகத்திலேயே முதல் முறையாக சந்திர கிரகணம் நடைபெறும் நாள்ல கிரகண நேரத்துல உங்கள் குலதெய்வத்தின் பிரயோக மந்திரத்தை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் உபதேசமாக தரப்போகின்றோம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் முழுமையாக தெரியும். இந்த கிரகண நாள்ல தான் கிரகண நேரத்தில் உங்களுக்கு இந்த உபதேசம் வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். இதற்கு குரு காணிக்கை மேல டிஸ்பிளேல கொடுத்திருக்கேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிரயோக மந்திரம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் வரத்தை கேட்கும் மந்திரம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தை கிருத்திகை என்னைக்கு வருது? இருபத்தி ஏழு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முதல் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் வரை தினமும் மாலை ஆறு மணிக்கு மேல எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்ப உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு புறமும் இரண்டு விளக்குகள், ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதற்கு மேல் விளக்கு, அந்த விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்கள் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த விளக்கின் சுடரொளியை தொட்டு வணங்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரிந்தால் கூட போதும். அதிகபட்சம் உங்க விருப்பம்தான். தொடர்ந்து ஆறு நாட்களும் எவர் ஒருவர் இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றீரோ அவருக்கு, அவருடைய குடும்பத்திற்கு அற்புதமும் அதிசயமும் முருகப்பெருமான் அருளால் நடக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நாமெல்லாம் காத்து கொண்டிருக்கும் ஒரு அற்புத நாள் வரப்போகுது. பிப்ரவரி பதினைந்து மகா சிவராத்திரி. வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காண நான்கு ஜாம பூஜைகள் எளிமையாக செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள, பூஜை செய்ய முடியாதவர்கள், கண் விழித்து இருக்க முடியாதவர்கள் பகலில் எந்த நேரத்தில் பூஜை செய்தால் அல்லது பூஜைக்கு பதிலாக வேறு என்ன செய்தால் சிவனருள் கிடைக்கும் என்பதையும் வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். அந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு மகா சிவராத்திரி அல்லது இறை வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.